Hello students, welcome back to our channel. In this video we are going to see Tamil Nadu State Board syllabus class 6 English term 1 unit 2 in that poem Trees. இந்த வீடியோவில் நான் பார்க்க இருப்பது ஆறாம் வகுப்பு ஆங்கிலம் முதல் பருவம், அதில் அலகு 2இல் வரக்கூடிய poem Trees. Warm up, look at this picture. இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தின் படம். இது ஒரு மிக பழமையான ஒரு ஆலமரம். இது எங்கு இருக்கிறது என்றால் சென்னையில் உள்ள அடையார் என்னும் இடத்தில் உள்ள தியோசபிக்கல் சொசைட்டி என்ற நிறுவனத்தின் வளாகத்தில்தான் இந்த ஆலமரம் இருக்கிறது. இது பல ஆண்டுகளுக்கு முற்பட்ட மரமாதலால் அதன் விழுதுகள் எல்லாம் சுற்றுமெங்கும் பரவி ஒரு மிகப்பெரிய இடத்தையே இது ஆக்கிரமித்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு நிழலை தந்து விலங்குகளும் பறவைகளும் வசிக்க ஒரு அடைக்கலமாக திகழ்கிறது. சென்னை செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு சென்று பார்க்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாகவும் இது விளங்குகிறது. இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். இப்போ இந்த படத்துக்கு கீழே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Have you seen the Adyar banyan tree? அடையாரில் உள்ள அந்த ஆலமரத்தை நீங்கள் பார்த்து இருக்கிறீர்களா? Would you like to visit that place? அந்த இடத்தை பார்ப்பதற்கு உங்களுக்கு விருப்பமா? ஒய், ஏன்? இப்போ இந்த கேள்விகளுக்கான விடைகள் அடுத்த ஸ்லைடில் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது நாம் போயத்தை பார்க்கலாம். Poem. The banyan is the largest of trees. அப்படின்னா என்ன? மரங்களிலேயே மிகவும் பெரியதுதான், மிக மிக பெரியது. Largest, superlative degree. Large, larger, largest அப்படின்னா என்ன? மரங்களிலேயே மிகவும் பெரியது, மிக மிக பெரியது தான் இந்த ஆலமரம். The peepal quivers in the breeze. இப்போ ப்ரீஸ்னா என்ன? வின்னா காற்று, ப்ரீஸ்னா தென்றல், இதமான காற்று. அப்போ இங்கே பீப்பல்னு எதை குறிக்கிறாங்கன்னா அரச மரம். அந்த அரச மரமானது குவிவர்ஸ் இன் the breeze. குவிவர்ஸ்னா என்ன? வேகமாக அந்த தென்றல் காற்றில் என்ன செய்கிறது? The peepal quivers in the breeze என்ன? அசைதல். குவிவர்ஸ்னா என்ன? அசைதல், வேகமாக அசைதல், அதுதான் quivers. So the peepal quivers in the breeze. தென்றல் காற்றில் அரச மரமானது வேகமாக அசைகிறது. மரமானது அசைகிறதுனா இங்கே எதை குறிக்கிறது? மரத்தின் இலைகள் அசைகின்றன. The coconut grows up straight and tall. இங்கே கோகனட் அப்படின்னா அந்த தேங்காயை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, தென்னை மரத்தை தான் சொல்கிறாங்க. தென்னை மரமானது மேல் நோக்கி நேராகவும் உயரமாகவும் வளர்கிறது. The neem tree's fruits are very small. வேப்ப மரத்தின் பழங்கள் மிகவும் சிறியதாக உள்ளன. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போயத்தில் வந்து நீங்கள் அந்த ரைமிங் வேர்ட்ஸை பார்க்கலாம். Trees, breeze, tall, small. அடுத்து fifth line, the tamarind gives us pleasant shade. இங்கே டேமரின்றது எதை குறிக்குதுன்னா புளி. இங்கே புளியை குறிக்கல, புளிய மரத்தை குறிக்குது. புளிய மரமானது நமக்கு மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு இதமான நிழலை தருகிறது. ஷேட்னா என்ன? நிழல். The dates leaf is as sharp as a blade. இங்கே டேட்ஸ் லீஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே டேட் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா டேட் பாம். பாம்னா பனை மரம், டேட் பாம்னா பேரீச்சம்பழ மரம். அதனுடைய இலைகள் பிளேட்னா என்ன? இந்த இடத்துல பிளேடுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கூர்மையான கத்தின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை போன்றே மிகவும் கூர்மையாக உள்ளன. அதாவது பிளேடை போன்று கூர்மையாக உள்ளன. எதனுடைய இலைகள்? பேரிச்சம்பழ மரத்தின் இலைகள். அடுத்து the teak tree gives us useful wood. தேக்கு மரமானது நமக்கு பயனுள்ள மரக்கட்டைகளை, மரத்தை தருகிறது. அதாவது வீட்டு உபயோகத்திற்கு கட்டில், பீரோ, ஜன்னல், மரம், கதவு போன்றவைகளை செய்வதற்கான பயனுள்ள மரக்கட்டைகளை தருகிறது. The mango gives us fruit that is good. மாமரமானது நமக்கு மிகவும் நன்மை பயக்கும் அல்லது நல்ல கனியை தருகிறது. இப்போ இங்கே ரைம்ஸை பாருங்கள். ஷெய்ட், பிளேட், வுட், குட். இப்போ இந்த போயம் வந்து எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, adapted and based on a poem by Sarah Coleridge. இப்போ சாரா காலரிட்ஜ் அப்படின்றவங்க எழுதின ஒரு போயத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இது. இப்போ கிளாசரி கொடுத்துருக்குறாங்க. குவிவர்ஸ் அப்படின்னா என்ன? ஷேக்ஸ் குயிக்லி, வேகமாக அசைதல். பிளசன்ட்னா என்ன? மகிழ்ச்சிகரமான, இன்பம் தரக்கூடிய, மனதிற்கு இதமான அப்படி எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்து அந்த வினாக்களுக்குரிய விடைகள் வருது. Answers. Have you seen the Adyar banyan tree? Would you like to visit that place? Why? Yes, I have seen the Adyar banyan tree. அப்போ நம்ம பார்த்துருக்கிறவங்க என்ன சொல்லலாம்? ஆம், நான் அடையாரில் உள்ள ஆலமரத்தை கண்டு இருக்கிறேன். Would you like to visit that place? Yes, I would like to visit that place. அது மட்டும் இல்லாமல் ஒயின் வேறு கேட்டிருக்காங்க, ஏன் அப்படின்னு. அப்போ yes, I would like to visit that place because it is very old and huge. அந்த இடத்திற்கு சென்று அந்த ஆலமரத்தை சந்திக்க நான் விரும்புகிறேன், ஏனெனில் அது மிகவும் பழமையானது மற்றும் மிகவும் பெரியது. It covers a large area and gives shelters to many birds and animals. அது ஒரு பெரிய பரப்பை அடைத்து கொண்டுள்ளது அல்லது ஒரு பெரிய பரப்பிற்கு நிழலை தருகிறது மற்றும் அநேக பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு அது அடைக்கலம் தருகிறது, கூடு கட்டி வாழ்வதற்கு அடைக்கலம் தருகிறது. இப்போ அடுத்து நம்ம இந்த ஒக்காபுலரி செக்ஷனுக்கு வந்துட்டோம். அதில் A, find the describing words given in the poem. இப்போ இங்கே வந்து ஒரு பசில் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் எழுத்துக்கள்லாம் நிறைய உள்ளே இருக்குது. இதில் சில சொற்கள் அல்லது சில வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னா டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ், அதாவது அட்ஜெக்டிவ்ஸ், பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ அல்லது ஒரு நபரையோ ஒன்றையோ பற்றி விவரிக்கக்கூடிய சொற்கள், டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ். சரி, இந்த வேர்ட்ஸ்லாம் எங்கே இருக்குது, எங்கேருந்து எடுத்து உள்ளே போட்டிருக்காங்கன்னா இந்த போயத்தில் வரக்கூடியது தான். இப்போ அந்த சொற்களை நம்ம கண்டுபிடிச்சி என்ன செய்யணும், எழுதணும். இதற்கான விடைகள் அடுத்த ஸ்லைடில் தொடர்ந்து வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படியே இங்கே வருவோம். அடுத்த exercise, read and understand. Read and understand. Exercise B, answer the following. A, what does the people do? அந்த அரச மரமானது என்ன செய்கிறது? B, how does the coconut tree grow? தென்னை மரமானது எவ்வாறு வளர்கிறது? C, what does the tamarind tree give? புளிய மரமானது எதனை தருகிறது? D, what is as sharp as a blade? ஒரு பிளேடினை போன்று கூர்மையாக உள்ளது எது? E, what does the teak tree give us? தேக்கு மரமானது நமக்கு எதனை தருகிறது? சரி, அடுத்து டு you know, இதையும் நம்ம படிச்சிடலாம்.
உங்களுக்கு தெரியுமா? You can tell how old a tree is by counting its rings. இப்போ மரங்களை வந்து குறுக்கு வெட்டாக நம்ம வந்து கட் பண்ணோன்னா இதை எங்கே பார்க்கலாம்னா, இந்த கறிக்கடைகளில், ஆட்டுக்கறி விற்கும் கடைகளில் அந்த வெட்டுறதுக்கு போட்டிருப்பாங்க மரம். மிகப்பெரிய மரத்தை தான் குறுக்கு வாட்டில் வெட்டி போட்டிருப்பாங்க. அதை பார்த்தோன்னா உள்ள ரிங்ஸ் மாதிரி வளையங்களாக இருக்கும். அப்போ எத்தனை வளையங்கள் இருக்கின்றன என்பதை பொறுத்து அந்த மரத்தினுடைய வயதை நம்ம என்ன செஞ்சலாம், கண்டுபிடிச்சிடலாம் அல்லது கூறிவிடலாம். This method of tree ring dating is called dendrochronology and was developed in the early 20th century. இவ்வாறு அந்த மரத்தில் உள்ள வளையங்களை வைத்து அதனுடைய வயதை கணிக்கும் இந்த முறைக்கு பேர் தான் என்னென்னா டென்ட்ரோக்ரோனாலஜி. இது வந்து 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டத்தில் இது உருவாக்கப்பட்டது. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, creative writing. Read the acrostic poem on friend. Write an acrostic poem like this on tree. முதல்ல அக்ராஸ்டிக் போயம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சொல்லை எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ உதாரணத்துக்கு ஃப்ரெண்ட் அப்படின்னா என்ன? நண்பன். அப்போ அந்த ஃப்ரெண்டுன்ற வார்த்தை சொல்லில் உள்ள எழுத்துக்களை எல்லாம் அப்படியே வரிசைப்படுத்தி எஃப்ல ஒரு வாக்கியம் அமைக்கிறது, அடுத்து ஆரில் ஒரு வாக்கியம், ஐயில் ஒரு வாக்கியம், ஈயில் ஒரு வாக்கியம், இப்படி அந்த சொல்லில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களிலும் துவங்கி ஒவ்வொரு வாக்கியங்களாக அமைத்து ஒரு கவிதையை உருவாக்கணும்னா அந்த கவிதைக்கு பேர் தான் எனது அக்ராஸ்டிக் போயம். இப்போ இங்கே ஃப்ரெண்டுன்ற சொல்லை வச்சு ஒரு போயம் உருவாக்கியிருக்காங்க, அதை நம்ம பார்ப்போம். Friend, friend always love each other. நண்பர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு பாராட்டுவர். ரெஸ்பெக்ட் ஈச் அதர், ஒருவரை ஒருவர் மரியாதை அளிப்பார்கள். இன்ட்ராக்ட் வித் ஈச் அதர், நண்பர்கள் ஒருவருடன் ஒருவர் கலந்துரையாடுவர். Enjoy playing with each other, ஒருவரோடு ஒருவர் விளையாடுவதில் மகிழ்ச்சி கொள்வர். நெவர் ஹர்ட் your friends, உன்னுடைய நண்பர்களை ஹர்ட் பண்ணிவிடாது. என்னென்ன ஏதாவது பேசி அவர்களுடைய மனத்தை புண்படுத்தாதே. டூ எவ்ரி திங் டுகெதர், எல்லாவற்றையும் நீங்கள் சேர்ந்தே செய்யுங்கள் அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டுன்ற சொல்ல வச்சு அதில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களையும் வச்சு ஒரு வாக்கியங்கள் அமைச்சு ஒரு போயம், ஒரு கவிதையை உண்டு பண்ணியிருக்காங்க. Write an acrostic poem like this on tree. அதை போன்றே அந்த ட்ரீ என்ற வார்த்தையை வைத்து, அதாவது ட்ரீயில் இருக்கக்கூடிய அந்த 4 எழுத்துக்கள் TREE, அதை வைத்து நீங்களும் ஒரு அக்ராஸ்டிக் போயத்தை எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா எக்ஸசைஸ்க்குரிய விடைகளும் இப்போ அடுத்த ஸ்லைடில் வருது. இப்போ டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸை பார்ப்போம்.
இப்போ இந்த கட்டத்தில் என்னென்ன டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ் உங்களுக்கு ஃபார் your better understanding, உங்களுக்கு நல்லா புரிவதற்காக அந்த ஒவ்வொரு வேர்டும் தனித்தனி வித் வெவ்வேறு நிறங்களில் கலரில் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்மால், SMALL. அடுத்து மேலிருந்து கீழே பாருங்கள் ஸ்ட்ரெயிட், STRAIGHT. அடுத்து இடமிருந்து வலமாக பாருங்கள் லார்ஜ், LARGE. இப்போ உங்களுக்கு லார்ஜ்னா தெரியும், பெரிய. ஸ்மால்னா சிறிய, ஸ்ட்ரெயிட்னா என்ன, நேராக. அடுத்து மேலிருந்து கீழே பாருங்கள் ஷார்ப். ஷார்ப்னா உங்களுக்கு தெரியும், கூர்மையான, SHARP, red கலரில் கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடமிருந்து வலமாக டால், உயரமான, TALL, ஒரு விதமான பிங்க் கலரில் கொடுத்துருக்குறோம். அடுத்து மேலிருந்து கீழாக, மேலிருந்து கீழாக இல்லை, கீழிருந்து மேலாக குட், GOOD, good அப்படின்னா என்ன, நல்ல. அடுத்து மறுபடியும் கீழிருந்து மேலாக, அந்த ரெண்டாவது காலத்தில் பார்த்தீங்கன்னா கீழிருந்து மேலாக யூஸ்ஃபுல்னு வரும், USEFUL. அதாவது இது கொஞ்சம் டார்க் ப்ளூவில் கொடுத்தனால அதுக்கும் அந்த பிளாக் லெட்டர்ஸ்க்கும் வித்தியாசம் தெரியல, நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ இந்த டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ்னால் நம்ம கீழே கொடுத்துருக்குறோம். Small, large, tall, sharp, straight, good, useful. அடுத்து B, answer the following. A, what does the peepal do? The peepal shakes quickly in the breeze. அந்த அரச மரமானது தென்றல் காற்றில் வேகமாக அசைகிறது. B, how does the coconut tree grow? தென்னை மரம் எவ்வாறு வளர்கிறது? The coconut tree grows up straight and tall. தென்னை மரமானது மேல் நோக்கி நேராகவும் உயரமாகவும் வளர்கிறது. Next one, C, what does the tamarind tree give? The tamarind tree gives enjoyable shade. புளிய மரமானது எதனை தருகிறது? புளிய மரமானது மனதிற்கு இதமான மகிழ்ச்சிகரமான நிழலை தருகிறது. Next question, what is as sharp as blade? பிளேடினை போன்று கூர்மையாக உள்ளது எது? Answer, the date palm tree's leaf is as sharp as blade. பேரீச்சம்பழ மரத்தின் இலையானது பிளேடினை போன்று கூர்மையாக உள்ளது. E, what does the teak tree give us? தேக்கு மரமானது நமக்கு எதனை தருகிறது? Answer, the teak tree gives us useful wood. தேக்கு மரமானது நமக்கு பயனுள்ள மரக்கட்டைகளை தருகிறது.
இப்போ அடுத்து C, write an acrostic poem like this on tree. Tree என்ற சொல்லினை வைத்து ஒரு அக்ராஸ்டிக் போயம் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ TREE அந்த எல்லா முதல் எழுத்தை வச்சும் ஒரு வாக்கியத்தை எழுதியிருக்கிறோம். Trees help us to get rain. மரங்களானது மழையை பெறுவதற்கு நமக்கு உதவுகிறது. Rain makes barns abound with grain. இப்போ பார்ன்ஸ்னால் என்ன? களஞ்சியங்கள், அதாவது தானியங்களை சேர்த்து வைக்கக்கூடிய களஞ்சியங்களை பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ rain makes barns abound with, abound வித்ன்றது ஒரு ஃப்ரேசல் வேர்ப், அதனால் நிரம்பச் செய்கிறது. அபவுண்ட் வித்னா என்ன? ஒன்றினால் நிரம்பச் செய்கிறது. எதனால் நிரம்பச் செய்கிறது? வித் கிரெயின். கிரெயின்னா என்ன? தானியங்கள். இப்போ rain makes barns abound with grain. மழையானது களஞ்சியங்களை தானியங்களால் நிரப்புகிறது. Educate the kids to grow more trees. குழந்தைகளை அதிகமாக மரங்களை வளர்ப்பதற்கு அவர்களுக்கு போதியுங்கள், கற்பியுங்கள். Edify them to enjoy the natural breeze. இப்போ எடிஃபைனா என்ன? அவர்களை ஒரு நல்வழிப்படுத்துங்கள், அறிவுரை கூறுங்கள். எதற்கு? To enjoy the natural breeze. இயற்கையாக கிடைக்கக்கூடிய தென்றல் காற்றினை அனுபவித்து மகிழ்வதற்கு அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். இப்படி இந்த ட்ரீன்ற சொல்ல வச்சு ஒரு ஸ்மால் போயம் நீட்டாக எழுதியாச்சு. இதில் ரைமிங் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெயின், கிரைன் ஒரே கலரில் கொடுத்துருக்கோம், ரெட் கலரில். அடுத்து ட்ரீஸ், ப்ரீஸ், அது க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். அப்போ ஒரு அக்ராஸ்டிக் போயமும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், எழுதிட்டோம். இப்போ with this video has come to an end. இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. இந்த போயம் ட்ரீ எனப்படும் இந்த போயமும் முடிவடைகிறது. அடுத்த வீடியோவில் சப்ளிமெண்ட்ரி ரீடருக்கான பாடத்துடன் நாம் சந்திக்கலாம்.